வியர்வையாக மண்ணிலே சிந்தி உழைத்து பிழைக்கக்கூடியவர்கள் இந்த அறுபது சதவீத மக்கள். நீங்கள் டெல்டா மாவட்டம் போயிருந்தேன். அங்கே குறுவை சாகுபடி, அந்த சாகுபடி செய்த அந்த விவசாயிகள் அவருடைய அறுவடை செஞ்சு அந்த நெல்மணிகள்லாம் மூட்டை பிடித்து அங்கங்கே நேரடி கொள்முதல் நிலையத்தில் வந்து திறந்த வெளியில் அடுக்கி வச்சுருந்தாங்க. பதினஞ்சு நாள் அந்த அரசாங்கம் அந்த கொள்முதல் செய்யவே இல்லை. அதனால் மழை காலத்தில் தொடர் மழையினால அதெல்லாம் நெல்மணிகள்லாம் மழையில் முளைச்சி அப்படியே நாற்று நாலஞ்சு வந்துட்டுது. நான் கேட்டால் இந்த முதலமைச்சரும் உணவுத்துறை மந்திரியும் சொல்கிறாங்க, வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்க்கட்சி தலைவர் தவறான தகவலை சொல்கிறார் என்று. நான் நேரடியாக எல்லா கொள்முதல் நிலையத்துக்கும் பல கொள்முதல் நிலையத்துக்கு போனேன். தஞ்சாவூர் மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், இப்படி இந்த மாவட்டத்துக்கெல்லாம் நேராக போனேன். மயிலாடுதுறை வரைக்கும் போனேன். திருவாரூர்லேருந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை நாலு மாவட்டத்தில் இருக்கின்ற நேரடி கொள்முதலுக்கு சென்று.